இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, நம்ம செவ்வாய்க்கிழமை, சரிங்களா, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா SS 435. Last week result பார்த்தீங்கன்னா 645 458. ஸோ 30ஆம் தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 752 253. நம்ம இதுக்கு வந்து 5 3 2 3 கொடுத்துருந்தோம், சரிங்களா. நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. இனிமேல் நம்ம வந்து ரெகுலராக இப்போ 1ஆம் தேதின்றதுனால இந்த மாதம் பூரா இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துருங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எல்லாம் வந்து வீடியோவை கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒன்று ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெய்லி இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவோம் நம்ம, சரிங்களா. அது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் மாறும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. கொஞ்சம் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரெகுலராக வீடியோ வந்து இந்த மாதம் வந்து போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், சரிங்களா. ஸோ கொஞ்சம் டைம் ஒதுக்கி அதுக்காக ஒதுக்கி போடுற மாதிரி இருக்குது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா 10,000 பேர் பக்கமாக இருக்கீங்க, ஒரு 1000 பேர் கூட பார்க்கறதில்ல. அதனால தான் நான் வீடியோ போடுறதில்ல, சரிங்களா. நான் வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா MC guessing குரூப்பில் மட்டும் நான் போட்டு போயிடுறேன். ஸோ அதுக்கு உண்டான ரீசன் அதுதான், சரிங்களா. ஏன்னா அதில் வந்துட்டு எனக்கு ஒரு அந்த குரூப்பில் ஒரு 200 300 பேர் இருக்காங்கன்னா அவங்க மட்டும் பார்த்தா போதுன்ற மாதிரி போட்டு போயிடுறோம் நம்ம, சரிங்களா. ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு போயிடுறோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம சொல்கிறோம், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அதேமாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறன்றது தெரியும். என்ன சொல்கிறன்றது தெளிவாக புரிஞ்சாதான் நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, MC guessing குரூப்பில் நான் எடுத்து கொடுப்பேன். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், அதையும் இதையும் மேட்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா. ஸோ இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0, சரிங்களா. ஏ போர்டில் 0 7, சரிங்களா, 6 8ன்னு இருக்குது. 8 வந்து சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க, சரிங்களா. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 8 3 4 அந்த மாதிரி இருக்குது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2 6 1 அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு, சரிங்களா. 7 1 6 7 2 6 1 வந்திருக்கு. ஸோ ஒரு 4ஆம் நம்பர் போகலாம். அதை நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். மிஷின் நம்பர் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு 0 அல்லது 7 அப்படின்றது இருக்கிற மாதிரி நிறைய தோணுதுங்க. அதனால தான் நான் 0 கொடுத்துருக்கேன். ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பர் தாங்க. ஒரு போர்டு 0ங்க, சரிங்களா? ஒரு போர்டு 0, அது தெளிவாக நான் சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் பாருங்கன்னு சொல்கிறேன்னா, ஸோ இந்த இது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் guessing குரூப்பில் எடுத்து கொடுப்போம். எம்சி guessing குரூப்பில் வாட்ஸ்அப் சேனல் எடுத்து போடுவோம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற நம்பர்ஸ் ஏதாவது ஒரு பேர் நம்ம அங்கே எடுத்து கொடுத்துருக்கோம், சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக சொல்கிறோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 0 7 5 6, ஸோ 6 8 8 8 முடிஞ்சால் ஒரு 4 8, சரிங்களா? அதேமாரி 6 1 4 1 அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? 6 1 4 1 இருக்குது. சரி, ஒரு 7 7ன்ற ஒரு பேர் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க, சரிங்களா? 7 7. அதேமாதிரி 4 4 0 2 இந்த மாதிரி தாங்க ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு பேர் வந்து எப்பவுமே ஏபிபிசிஎஸ்சி டெய்லியுமே பாஸ் ஆகக்கூடிய ஒரு நம்பர்ஸ். ஸோ கண்டிப்பாக இதில் ஒரு பேர் வந்து பாஸ் ஆகுங்க, சரிங்களா? இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் அதிகப்படியாக போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா 0 6 அப்படின்ற நம்பர் போகிறேங்க, சரிங்களா? 0 6 அப்படின்ற நம்பர் போகிறேன், சரிங்களா? அது கூட ஒரு 8ஆம் நம்பர் நான் வந்து இது பண்ணுறேன். 2 நம்பர் இருக்கணுன்றதுனால. ஸோ கன்ஃபார்மாக வந்து ஒரு 0 அந்த மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? ஷூராக வந்து எனக்கு 0 அப்படின்றது ஒரு போர்டில் வந்து காமிச்சிருக்கு. மீதி 6 7 8 இந்த 3 நம்பரில் 2 நம்பர் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க, சரிங்களா? நான் மேலே 0 7 சொல்லியிருப்பேன், இங்கே 6 7 6 8 தான் இருக்குது. 2 நம்பர் 0 6 நீங்கள் போகலாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. நிறைய பேர் பார்த்தா தான் நான் வீடியோ போடுவேன். இப்போ பார்ப்போம், ஒரு 2 நாள் நான் வீடியோ போடுறேங்க நான், சரிங்களா? 2 நாள் வீடியோ போடுறேன். நீங்கள் எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்றதை பொறுத்து நான் ஃபர்தராக வீடியோ போடலாமா இல்லை வாட்ஸ்அப் சேனல்லே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி நான் வந்து டிசைட் பண்ணி இது பண்ணிக்குவேன். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக வந்து நான் டைம் ஒதுக்கி இதை போடணுன்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு 10 நாள் ஷேர் பண்ணி விடுங்க, அதுக்கப்புறம் அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம 10 நாளில் எப்பயுமே மாதத்தோட முதல் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ளே 2 வின்னிங் மினிமம் கொடுப்போம், சரிங்களா? எப்படியும் ஒரு ஏபிசி 3D winning கொடுத்துருவோம், சரிங்களா? ஒரு 3Dயாவது கொடுத்துருவோம் நம்ம, சரிங்களா? 10ஆம் தேதிக்குள்ளே போன ட்ரிப்பு நம்ம 3 கொடுத்துருந்தோம், சரிங்களா? 10ஆம் தேதிக்குள்ளே 3 கொடுத்துருந்தோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4D number கொடுத்துருக்கேன். 4D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 17 08, அதாவது 708ன்னு கொடுத்துருக்கேன். இது 0 முன்னாடி வச்சு 0 87 யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? 74 71, ஸோ 471. அதேமாதிரி 84 88, ஸோ 488, நாலாம் நம்பர் நடுவில் வச்சும் 848ம் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா 31 02, ஸோ 102 அந்த மாதிரி வந்திருக்குங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 568. சரிங்களா? அடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா 568 அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இது வந்து 856. இந்த 8ஆம் நம்பர் தூக்கி நீங்கள் முன்னாடியே போர்டில் போட்டு எழுதிடுறீங்க, வேணால் எழுதுறேங்க நான். சரிங்களா? நிறைய நம்பர் இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாம். 856 022. சரிங்களா? அதேமாதிரி 017ங்க. சரிங்களா? 017 132 312. ஸோ 443 404. சரிங்களா? ஒரே பேர் தான், ஒரு நம்பர் மட்டும் தான் மாற்றிருப்போம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான், தெளிவாக பார்த்துக்கோங்க. 177 069. ஸோ இந்த 7 7 பேர் தான் மேலே சொல்லியிருந்தேன். 4 4 நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி 654, 456 அடிச்சிருந்தது. ஸோ அதுக்காக அப்படியே மாற்றி பேர் வரலாங்க. அதேமாதிரி 092 290 அந்த மாதிரி நம்பர் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அப்போ மிஷின் நம்பரில் வந்து நம்ம எடுத்து கொடுப்போம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து நம்ம வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் சேனலில் போடுவோங்க. ஸோ சேனலில் போடும்போது நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தான் எந்தெந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் சொன்னாங்க, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அது ஸ்ட்ராங்காக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு யூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட் நாள் வீடியோ போடுறோம். ஸோ அதனால் வந்து ஷார்ட்கட் வந்து ஒரு 5-6 நாள் ஆனால் தான் அந்த ஷார்ட்கட் வந்து மேட்ச் ஆகி உட்காரும். பட் இருந்தாலும் வந்து நம்ம என்ன ஷார்ட்கட் மெத்தட் போடுவோமோ அதை நம்ம என்னவோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? போடலாம். ஸோ 253ன்னு இருக்குங்க. சரிங்களா? அதை அப்படியே எழுதுகிறேன். 253 அப்படின்ற இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 458ன்னு இருக்குது. சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் அப்படியே காமனாகவே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? 5ஆம் நம்பர் காமனாகவே இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் காமனாகவே இருக்குது அப்படின்னா அந்த 5ஆம் நம்பர் அப்படியே எடுத்துக்கலாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7ஆம் நம்பர், சரிங்களா, ஒரு 2ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். இந்த 5க்கு ஒரு 0வும் சப்போர்ட் போகலாங்க. சரிங்களா? 0வும் சப்போர்ட் போகலாம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ 4 2 4 இருக்குது. சரிங்களா? 2 4 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 6 இப்படி போகலாம். சரிங்களா? 2 4 அடுத்தது வந்து 6ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? இது ரெண்டுலேக்கும் காமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் இப்படியே வரலாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் அமையுதுங்க நமக்கு.
ஸோ இந்த மாதிரி தான் நம்பர் வந்திருக்கு. ஸோ இந்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 0 0 0 2ன்னு கொடுத்துருப்போங்க. அந்த நம்பரும் வந்திருக்கு. அந்த 5 6 6 5 பேருமே நம்ம கொடுத்துருக்கோம். 56 65 பேர் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஷார்ட்கட்லேயும் அந்த நம்பர் வருது, இங்கேயும் வருதுனால யூஸ் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா 1ஆம் தேதி டு 10ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு 3D winning கொடுப்போம். அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம இங்கே ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க. அந்த கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணும். அதேமாரி இப்போ கூட நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக வாட்ஸ்அப் சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாதமும் நம்ம ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதிக்குள்ளே 1 அல்லது 2 3D win பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.